இல்லை, உள்ள ஆளே இல்லை, அது பாட்டு போகுது பார்த்தீங்களா? டிரைவர்லெஸ் காரு. ஐயோ, முரட்டுத்தனமாக இருக்குது இந்த ரைடு. மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. இந்த இடத்தாண்ட வந்து இந்த அலர்ட் போட்டிருக்காங்க. நரி மாரி ஒன்று இங்கே தெரியும் போல். ஸ்லோ ஸ்ட்ரீட்ஸ்னு ஒரு சில ஸ்ட்ரீட்டை வந்து மார்க் பண்ணி வச்சுருக்காங்க யூஎஸில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்தாண்ட வெறும் சைக்கிள் மட்டும்தான் போக முடியும். சூப்பராக இருக்கும் போலயே. இங்கே பாருங்க, ஃபேமஸான ஸ்பாட்னால இங்கே பழக்கடையே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்குது அங்கே வெறும் 6-6 பில்டிங் தான். இந்த சந்து ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. அதுவும் விளாட வரல பசங்க பாருங்க. இத்தனைக்கும் வீக்கெண்டு இன்னைக்கு வந்து 4 jeera rice 5 6 okay, fried rice, chicken fried rice, vegetable biryani எல்லாமே இருக்குது. எல்லாம் நம்ம பஸ் ஸ்டாப்பை கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் பஸ் ஸ்டாப்பு, பார்த்துக்குங்க. ஒரு அடையாளமும் கிடையாது பாருங்க. ஏதாவது தெரியுதா? பஸ் ஸ்டேஷன் மாதிரி தெரியுதா? அதாவது பஸ் ஸ்டாப் மாதிரி இல்லை இது. இந்த இது வந்து எழுதியிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க மக்களே, நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சான் ஃப்ரான்சிஸ்கோவில் த பெயிண்டட் லேடிஸ்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு லேண்ட்மார்க்குன்றாங்க. அந்த இடத்த போய் பார்க்கலாம்னு தான் சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி வந்தாச்சு. இந்த இடத்தான வந்து க்ரோவ்னு ஒரு ஸ்டேஷனில் வந்து நம்ம நிப்பாட்டினாங்க. அங்கேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் போல். பட் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் மேலே ஏறுது. இங்கேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எப்படி தெரியுதுன்னு தெரில. ஆனால் இங்கேருந்து எனக்கு பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரியுது. இருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி ஏறுது பாருங்க. மேடு மொல்ல அங்கேருந்து இறங்குது, இங்கே வந்துட்டு அப்படியே ஏறுது கொஞ்சம். சரி வாங்க போவோம். ஓகே, சிக்னல் இல்லை. எப்படி இருந்தாலும் நடைபாதையில் நடக்கிறவங்களுக்கு தான் வந்து ப்ரையாரிட்டி இந்த ஊரில். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் தாராளமாகவே தைரியமாகவே நடக்கலாம். இப்படி நம்ம மேலே ஏறி போய்கிட்டு இருக்கோம். மேலே ஏறி வாரோம், நீ ஒதுங்கி நில்லு, அது மாதிரி போய்கிட்டு இருக்கோம். பாருங்க போலீஸ் பாருங்க. ஐயோ, யாரை பிடிக்க போறாங்கன்னு தெரில. என்ன இவ்வளோ வேகம்? படங்களில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. போலீஸ் சேஸ் பண்ணி பிடிக்க போகிறாங்க போல யாரையோ. அவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. சைரனை போட்டு சும்மா பறக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தெருவும் வெறிச்சோடி போய் கிடக்குது. நல்லா அடிச்சு நொறுக்கிறாப்புல ஓட்டி தள்ளுறாரு. இங்கே பாருங்க, இப்போ வந்து ஒரு புது வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு போல். அதே ஸ்டைலில் எல்லாமே ஒரு ஒரு ஸ்டைலில் இருக்குது. அங்கே பாருங்க கூட்டத்தை. நமக்கு முன்னாடி எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. இந்த இடம் இங்கே தான் ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்கு. அங்கே பாருங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-40 பேர் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஃபேமஸான லொக்கேஷன் சொன்னல, கிட்டத்தட்ட 20,000 பேர்கிட்ட இந்த இடத்துக்கு வந்து ரிவ்யூ போட்டிருக்காங்க கூகுளில். அதெல்லாம் நமக்கே தெரியும். சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். சூப்பராக இருக்கும் போலயே. இங்கே பாருங்க, ஃபேமஸான ஸ்பாட்னால இங்கே பழக்கடையே போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாடி எல்லாரும் இந்த மேடு ஏறிட்டு இருக்காங்க. நம்ம அந்த ரோட்டை அப்படியே கிராஸ் பண்ணி இப்படி வந்துட்டோம். இங்கேருந்து வியூவை பாருங்கள், எவ்வளோ வண்டி வந்து இப்படி நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். என்ன மறுபடியும் போலீஸ் சத்தம் கேட்குது. சந்து சந்தா அப்படி ரோடு 3-4 வண்டி போகுதுங்க பாருங்க. சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. ஐயோ, யாரை பிடிக்க போகிறாங்கன்னு தெரில. ஐயோ, 5-6 வண்டிக்கு மேலே போயிட்டுருக்குங்க.
You three, that's the one.
இப்போ இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா சின்ன ப்ளே ஏரியா மாதிரி இருக்குது. அது உள்ள பசங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஒருத்தர் 2 பேர் தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சின்ன பார்க் ஒன்று. இந்த லொக்கேஷனில் இவ்வளோ வீடு இருக்குது, ஆனால் பார்க் இவ்வளோண்டு தான் இருக்குது. அதுவும் விளாட வரல பசங்க பாருங்கள். இத்தனைக்கும் வீக்கெண்டு இன்னைக்கு. என்ன கொடுமை சரவணன் இது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், சூப்பரான ஒரு பிக்னிக் ஸ்பாட்டில் தான் நம்ம இருக்கோம். சூப்பராக இருக்குது. ஒரு நடுவில் ஒரு ஹில் மாதிரி இருக்குது. கீழே இருந்து பார்த்தீங்கன்னாலும் அதான் இந்த சான் ஃப்ரான்சிஸ்கோவோட ஸ்ட்ரக்சரே உங்களுக்கு நீங்கள் நான் நிறைய வீடியோக்களை இதுக்கு முன்னாடி காட்டியிருப்பேன். மேடு பள்ளம் மேடு பள்ளம் ஒரே இதுவாக ஹில் மாதிரி குன்றுகளாக இருக்குது. அதுக்கு மேலெல்லாம் வீடாக இருக்குது. அதனால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பார்க்கில் உங்களுக்கு வந்து ஏதோ செஞ்சு தராங்க, நின்று வாங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். காஃபி.
இந்த மரங்களோட மேலே இருக்க கிளைகளை பாருங்க, கொச்ச கொச்ச கொச்சன்னு அப்படியே ஒரு பறவை கூடு கட்டின மாதிரியே இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. அந்த மரம் மட்டும் அப்படி இருக்குது, ஒரு மாதிரி டென்ஸாக இருக்குது மேலே.
இப்போ நம்ம வந்து டாப் மோஸ்ட் இதுவில் தான் இருக்கோம் பாயிண்டில். இந்த சைடில் அப்படியே நம்ம எப்படி போனோம்னா இறங்குது. அதாவது அதுதான் குன்றை சுற்றி இப்போ நம்ம இந்த இடம் ஃபுல்லாமே பார்க்காக இருக்குது. சைடில் ஃபுல்லாக வீடுகளாக இருக்குது சுற்றி. அதனால் இந்த இடம் வந்து ஒரு ரிலாக்ஸிங் ஸ்பாட் மாதிரி இருக்குது எல்லாருக்குமே. நிறைய வந்து கப்புள்ஸாகவும் பார்க்க முடியுது. அவங்க பெட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு விளையாடக்கூடிய ஒரு இடமா இருக்குது இந்த இடம். பாருங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்குன்னே விளையாடுற இடம் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பாருங்க. அதுங்களுக்கு இது தைவான்லேயே இருக்குது. ஆனால் வந்து அது வந்து ஃபுல்லாக ஷீல்டடாக இருக்கும். உள்ளே விட்டுருவாங்க, அதுங்க பாட்டு விளையாடிட்டு இருக்கும். இது அது மாதிரி ஷீல்ட் பண்ணல, ஓப்பனாகவே இருக்குது. மக்களே இங்கே பாருங்க, நம்ம இப்போ நின்றுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, இதில் இவ்வளோ மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. இந்த இடத்தாண்ட வந்து இந்த அலர்ட் போட்டிருக்காங்க. நரி மாரி ஒன்று இங்கே தெரியும் போல், கயோட்டேன்னு பேர் போட்டிருக்காங்க அலர்ட்டுன்னு. அதுக்கு வந்து ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் டாக்ஸை வந்து லீஷ் பண்ணி எடுத்துகிட்டு போங்கன்றாங்க, கட்டி எடுத்துக்கோங்கன்றாங்க. அதுக்கப்புறம் கீப் your distance, தள்ளி இருங்கன்றாங்க. இதெல்லாம் பாருங்கள், சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இவ்வளோ பெரிய ப்ரைம் லொக்கேஷன்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ வீடு இருக்குது இந்த இடத்தாண்டா அது தெரியுதுன்னா அப்படின்னா மக்கள் யாரோ வந்து அதுக்கு வந்து சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. அதை பார்த்தா தெருநாய் மாதிரி தெரியும் போல, நரி மாதிரியே இருக்குது அதை பார்க்கறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு கயோட்டேன்னு போட்டிருக்காங்க. பாருங்க, அதுக்கு அலர்ட் போட்டிருக்காங்க, ஜாக்கிரதையா இருங்க, நாயெல்லாம் போயிட்டு கடிச்சு தின்றும் போல, அது அடிச்சு எடுத்துகிட்டு போயிடும் போல. அதனால் லீஷ் போட்டு அதாவது கட்டி எடுத்துகிட்டு போங்க, நாயெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு போகாதீங்கன்றாங்க, டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுங்கன்றாங்க. அது இருந்தாலும் சரி, நம்ம இங்கேருந்து பக்கத்தில் இன்னொரு லொக்கேஷன் போக போகிறோம். அப்படியே வாங்க போவோம். பஸ் ஸ்டேஷன் இந்த பக்கத்துலேயே இருக்குது. இறங்கின உடனே இந்த பார்க்கில் இருந்து அங்கே ஒரு கார் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஆட்டோமேட்டிக் காரு. அது பாருங்க, ட்ராப் பண்ணிவிட்டு அது பாட்டு போயிடுச்சுங்க. சலூனு செம்மங்க, டிரைவர்லெஸ் காருன்றாங்க பாருங்க, அதுதான் அது. மக்களே இங்கே பாருங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லை, உள்ள ஆளே இல்லை, அது பாட்டு போகுது பார்த்தீங்களா, டிரைவர்லெஸ் காரு. ஐயோ இங்கே பாருங்க, முரட்டுத்தனமா இருக்கு இந்த ரைடு. போக்காரா ஜிபிஎஸ் கைட் டூர்னு ஏதோ போட்டிருக்காங்க. ஐயோ பறந்துட்டாங்களேங்க. ஐயோ என்னடா இது வேற லெவல் பண்றாங்களேங்க சான் பிரான்சிஸ்கோல. இங்க பாருங்க,
எப்படிங்க சூப்பராக இருந்துச்சா? சான் ஃப்ரான்சிஸ்கோ அல்ல அல்ல குறியாத ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி இருக்குது. பயங்கரமாக இருக்குது. ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுமே ரொம்ப அருமையாக இருக்குது. கரெக்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம் வாங்க ஃபுல்லாத்தையும்.
இந்த மலைக்கு மேலேயும் ஏற்றுறாரு பாருங்க அவர், ஏற்றி ஏற்றுன்னு சைக்கிளை ஓட்டி எந்த அளவுக்கு ஸ்டாமினா இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல ரெண்டிங்க்கெலாம் வந்து ஏதோ இந்த வெப்சைட் ஏதோ போட்டிருக்காங்க. இந்தமாரி ரூமெல்லாம் வந்து ரெண்ட்டுக்கு இருந்ததுன்னா இப்படி போட்டுறாங்க போல். பரவாயில்லைங்க, ஓப்பனாகவே ஃபார் ரெண்டிங்னு நம்ம டூலெட் போர்டு போட்டிருப்பாங்களா, அதுமாரி இது வந்து கான்டாக்ட் நம்பரு ப்ளஸ் வெப்சைட் எல்லாமே போட்டுடுறாங்க. அதில் போய்ட்டு நம்ம கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் போல் டீட்டெயில்ஸ்லாம். நம்ம இதுக்கு முன்னாடி போன அந்த லொக்கேஷனில் இந்த மாதிரி தாங்க இருந்தது. ஆனால் வந்து வியூ பாயிண்ட் வந்து முன்னாடி வந்து எடுக்கிற மாதிரி இல்லை, அதுதான் டிஃப்ரென்ஸு. இங்கெல்லாம் பாருங்கள், அதே மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. அங்கே வெறும் 6 6 பில்டிங் தான். இந்த சந்து ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. ஆனால் நம்மளால் இந்த பாயிண்ட்டோட நம்ம கரெக்டாக எடுக்க முடியாது பிக்சர்லாம். இப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. ஆனால் அங்கே வந்து அந்த அந்த லொக்கேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அதனால தான் அது வந்து ஃபேமஸ் ஆகி போச்சு. பிக்சர் எடுக்கிறதுக்கு சூப்பரான லொக்கேஷன். இங்கே பாருங்க, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸ்லோ ஸ்ட்ரீட்ஸ்னு ஒரு சில ஸ்ட்ரீட்டை வந்து மார்க் பண்ணி வச்சுருக்காங்க யூஎஸில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெறும் சைக்கிள் மட்டும்தான் போக முடியும், கார்லாம் போக முடியாதுன்ற மாதிரி வச்சுருக்காங்கங்க. இந்த முனையிலேருந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 மீட்டர்ஸ்க்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டிஸ்டன்ஸ் வரைக்குமே இவங்கெல்லாம் வந்து வாக்கிங் போகிறதுக்கோ விளையாடுறதுக்கோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் போல் பாருங்க. ஆனால் எப்படி உள்ள கார் வந்திருக்கும்னு தான் எனக்கு தெரில. இவங்கெல்லாம் வந்து லோக்கல் இந்த இடத்தாண்ட ரெசிடெண்ட்டாக இருப்பாங்க போல். மற்றபடி இந்த சைடில் வந்து கிராஸ் ஆகிற மாதிரிலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ட்ராவல் பண்ண முடியாது வழியாக. சூப்பர்ல. சில நிமிஷங்களுக்கு பிறகு நம்ம பஸ் ஸ்டாப்பை கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் பஸ் ஸ்டாப்பு, பார்த்துக்குங்க. ஒரு அடையாளமும் கிடையாது பாருங்க. ஏதாவது தெரியுதா? பஸ் ஸ்டேஷன் மாதிரி தெரியுதா? அதாவது பஸ் ஸ்டாப் மாதிரி இல்லை இது. இந்த இடத்துல எழுதியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணுவோம், பஸ்ஸு வரட்டும், ஏறிடுவோம். இங்கே பாருங்க, வியூவை பாருங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். ஒரு ஒரு வீடுமே தனித்துவமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இந்த டிரைவர்லெஸ் கார், ஆட்டோமேட்டிக் காரை கண்டிப்பாக போகிறதுக்குள்ளே ஒரு தடவை ட்ரை பண்ணிடணுங்க. செம்மையாக இருக்குது. சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது சிட்டி ஃபுல்லாக.
நம்ம இப்போ நின்றுட்டு இருக்க இடத்து பார்த்தீங்கன்னா பைசைக்கிள் அந்த மார்க் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த நிறைய பைசைக்கிள் வந்து இந்த ரோட்டில் கரெக்டாக கிராஸ் ஆகுறாங்க. அவ்வளோ க்ளீனாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. பஸ் வந்துருச்சு நமக்கு, 7 ஏறிடுவோம் வாங்க. நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது நிறைய கடைகள் இருந்துச்சு, நிறைய மக்கள் நடமாட்டமும் இருந்துச்சு. சரி ஒரு வேளை கடை வீதியாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கேயே இறங்கிட்டோம். ஆக்சுவலாக நம்ம ஸ்டேஷன் வந்து 2 ஸ்டேஷன் தள்ளி தான். சரி இந்த இடத்த உங்களுக்கு ஏதாவது காட்ட முடியுமான்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி நடந்து போவோம், இன்ட்ரெஸ்டிங்காக கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கேன். இப்போது வாங்க பார்ப்போம்.
நம்ம அந்த சைடில் டிகேட்ஸ் ஆஃப் ஃபேஷன் ஒன்று இருக்குது பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கல்ச்சர் உள்ள மக்களை நம்மளால் இந்த இடத்தாண்ட பார்க்க முடியுது. வேஸ்ட்லேண்ட் தான் பாருங்கள். அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணால் என்ன வரும்? புறம்போக்குன்னு வரும். கடை பேர் புறம்போக்குன்னு வச்சுருக்கேன். ஒரே ஃபன்னி தான். சூப்பருங்க இந்த இடம். ஓம் இந்தியன் குசின்னு போட்டிருக்குது ஆல்ரெடி. ஆனால் நம்ம இந்தியன் குசின் சாப்பிட்டுட்டோம், அதனால் வேணாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு நான் ப்ரைஸ் ஏதாவது காட்ட பார்க்குறேன். இங்கே பாருங்கள், ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்ப்போம். பாஸ்மதி ரைஸ் வந்து 4, jeera rice 5, 6, okay. Fried rice, chicken fried rice, vegetable biryani எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது பாருங்க, எல்லாமே இருக்குது. Shrimp biryani, mixed sea food பிரியாணியா, குலோப் ஜாமுன், குல்ஃபி, மேங்கோ குல்ஃபி, lamb tikka masala எல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் எனக்கு தெரிஞ்சு. லேம்பிலே எவ்வளோ இருக்கு பாருங்க. இங்கே தாங்க பார்த்தோம் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. நீங்கள் வந்து இந்தியன் ஃபுட்டை மிஸ் பண்ணுறீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆனால் சாப்பிடல, சரிங்களா? அந்த டிரைவர்லெஸ் காரில் ஏறுறதுக்கு பாருங்கள், புக் பண்ணி புக் பண்ணி எல்லாருமே அதை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. வேமும் நம்மளும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ ப்ரைஸ் ஆகுதுன்னு. நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்கள், டிரைவராக இருந்தால் உடனே ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல. ஐயோ பாருங்க, ஓப்பன் ஆகிடுச்சு போல இப்போது கடைசியாக. ஓகே, அது ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான்ல. ஒரு தடவை நம்மளும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நம்ம ஊரில் எத்தனை வருஷம் கழிச்சு வரோம்னு தெரில. இங்கே இருக்கும்போது இதெல்லாம் பண்ணி பார்த்துடணும்.